அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி, விசுவ வசு வருடம் தமிழ் மாதம் மார்கழி இருபத்தி ஆறாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அவை அறிதல், குறள் எழுநூற்றி பத்தொன்பது. புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செலச் சொல்லுவார். தெளிவுரை: நல்லறிஞரின் அவையில் நல்ல பொருளை மனதில் பதியுமாறு பேச வல்லவர். அறிவற்றவரின் கூட்டத்தில் மறந்தும் கூட பேசக்கூடாது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்ரமாக, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், தனுசில் செவ்வாய் சூரியன் சுக்கிரன் புதன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில். தனுசில் செவ்வாய் சூரியன் சுக்கிரனுடன் இருக்கும் புதன் மிதுனத்தில் வக்கரமாக இருக்கும் குருவோடு பரிவர்த்தனை. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தன்னம்பிக்கை, பொறுமை, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம், மற்றவர்களுடன் இணக்கமாக பழகுதல், இது மாதிரியான நல்ல குணங்களில் கவனம் செலுத்தும் உங்களின் ஆளுமை பண்பு இன்று அதிகரிக்கும். இன்று உங்கள் நண்பர்களிடமிருந்து ஆதரவு, வழிகாட்டுதல் அல்லது உதவி கிடைக்கும். நீங்கள் செய்து வரும் தொழில் புதிய வேலையாட்கள் தேவை என்று வேலைவாய்ப்பு இணையதளங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் விளம்பரம் செய்வீர்கள். அன்பு நீங்காத சுற்றம் ஒருவனுக்கு கிடைத்தால் அது மேன்மேலும் வளர்ச்சி குறையாத ஆக்கம் பலவற்றையும் அவனுக்கு கொடுக்கும் தான். ஆனால் பாருங்கள், இன்று கோச்சார கிரக நிலைகள் நமது சுற்றத்தாரின் எதிர்ப்புகளை கொண்டு வரும், கவனம் இருக்கட்டும். உங்கள் முயற்சி மற்றும் சந்தர்ப்பங்களை பொறுத்து இன்று புதிய புதிய வியாபார தொடர்புகள் கிடைக்கும். வேலை செய்யும் இடங்களில் தொல்லைகள் ஏற்படும், பார்த்து கவனமாக நடந்து கொள்ளுங்கள். மனைவியோடு அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். உங்கள் மனைவி எதற்கெடுத்தாலும் சண்டையிடுவதாக உங்களுக்கு தோன்றும். கணவன் மனைவி சிலருக்கு இன்று சட்டப்படியான பிரிவும் நேரலாம். தொழில் விஷயமாக கூட குடும்பத்தை விட்டு சிலர் வெளியூர் செல்வீர்கள். இன்று உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கு பெரியவர்கள் ஒன்று கூடி பேசுவார்கள். சில குழந்தைகளின் கல்வி பொருளாதார நிலை காரணமாக தடைபடும். இன்று நிலம் வகையில் அனுகூலம் உண்டு. ஆனாலும் அதே சமயம் வழக்குகளும் ஏற்படும், கவனம் இருக்கட்டும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் முகப்பரு, சர்க்கரை நோய், உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், வயிற்றுவலி, தீக்காயங்கள், விஷக்கடி, உடல் சத்து குறைவு, குடல் புழுக்கள் இப்படியாக ஏற்படும்.
இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், விளையாட்டு அரங்கம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று செல்வராஜ், சிவகுமார், மாணிக்க சுந்தரம், தங்கராஜ், அருண்குமார், ஆனந்தகுமார், உதயகுமார், கதிர் செல்வன், கனகராஜ் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் பீட்ரூட், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, புடலங்காய், கீரை இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.